ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் saharavai thaandatha ottagam. இன்றைக்கி நாம் என்ன பார்க்க போகிறோம்னா, முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கும் COLLEGE TRB தமிழுக்கும் UGC நெட்டுக்கும் ஐங்குறு நூறுலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை தான் இந்த வீடியோவில் நம்ம என்ன செய்ய போகிறோம், தொடர்ந்து பார்க்க போகிறோம். நம்ம சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் பிஜிடிஆர்பிக்கு படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். Video classes, online classes, PDF, print material, online test கிடைக்கும். வாங்க இப்போ டேரெக்டாக வீடியோக்குள்ளே போயிடலாம்.
மருதத்திணை முதலாவதாக வைக்கப்பட்ட நூல் ஐங்குறுநூறு. மருதத்திணை முதலாவதாக வைக்கப்பட்ட நூல் ஐங்குறுநூறு. மூன்றே அடிகளில் முதல் கரு உரி முப்பொருளையும் குறைவற கூறும் முதன்மை பெற்ற நூல் ஐங்குறுநூறு. மூன்றே அடிகளில் முதல் கரு உரி முப்பொருளையும் குறைவற கூறும் முதன்மை பெற்ற நூல் ஐங்குறுநூறு. பறவை விலங்கினங்களைக் கொண்டே ஐந்திணையை அருமையாக விளக்கக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. பறவை விலங்கினங்களைக் கொண்டே ஐந்திணையை அருமையாக விளக்கும் நூல் ஐங்குறுநூறு. அழகும் இயற்கை எழிலையும் உலகப் பொருள்களின் இயல்பையும் சில சொல்லால் எடுத்துரைக்கும் ஏற்றமும் தமிழ்ச்சுவை இனிமையும் ஒருங்கே கொண்டு ஒளிரும் உயரிய நூல்தான் ஐங்குறுநூறு. அழகும் இயற்கை எழிலையும் உலகப் பொருள்களின் இயல்பையும் சில சொல்லால் எடுத்துரைக்கும் ஏற்றமும் தமிழ்ச்சுவை இனிமையும் ஒருங்கே கொண்டு ஒளிரும் உயரிய நூல் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றில் பசு என்னும் சொல் முதன் முதலாக எவ்வாறு ஆளப்படுகிறதுன்னா ஆ ஆண். ஐங்குறுநூற்றில் பசு என்னும் சொல் முதன் முதலாக எவ்வாறு ஆளப்படுகிறதுன்னா ஆ ஆண். இந்திர விழா முதன் முதலில் சுட்டப்படல் ஐங்குறுநூறுல தான். இந்திர விழா முதன் முதலில் சுட்டப்படல் ஐங்குறுநூறுல தான். இந்திர விழாவிற் பூவின் அன்ன புன்தலை பேடை வரிநிழல் அகவும் என்ற பாடல் வரி மூலம் இந்திர விழாவின் போது ஊர் தலைவர் பரத்தையரை தொகுத்து கொணர்ந்து ஆடல் பாடல் நிகழ்த்தச் செய்த பண்டைய வழக்கத்தினை சுட்டக்கூடிய நூல்தான் ஐங்குறுநூறு. இருவி இருந்த குருவி வருந்துர என்ற பாடல் வரி மூலம் குருவி என்ற வடிவம் முதன்முறையாக இடம்பெறும் நூல் ஐங்குறுநூறு. இருவி இருந்த குருவி வருந்துர என்ற பாடல் வரி மூலம் குருவி என்ற வடிவம் முதன்முறையாக இடம்பெறக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. பிற தொகை நூல்களில் குறி இ என்றே வழங்கும். குறி இ என்றே வழங்கும். குன்ற குறவன் கடவுள் வேணி என்ற பாடல் மூலம் பெண் மகவு வேண்டி தவம் செய்வதற்கு முதற் சான்று கூறும் நூல் ஐங்குறுநூறு. குன்ற குறவன் கடவுள் பேணி என்ற பாடல் மூலம் பெண் மகவு வேண்டி தவம் செய்வதற்கு முதற் சான்று கூறும் நூல் எதுன்னு கேட்டால் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றில் இடம்பெறும் முதல் பத்து வேட்கை பத்து. ஐங்குறுநூற்றில் இடம்பெறக்கூடிய முதல் பத்து எதுன்னா வேட்கை பத்து. ஐங்குறுநூற்றில் இடம்பெறும் இறுதி பத்து வரவு சிறப்பு உரைத்த பத்து தான் இறுதி பத்து. ஐங்குறுநூற்றில் இடம்பெறக்கூடிய இறுதி பத்து எதுன்னா வரவு சிறப்பு உரைத்த பத்து.
ஐங்குறுநூற்றில் சொல்லாட்சியால் பெயர் பெற்றவை வேட்கைப்பத்து, வேழப்பத்து. ஐங்குறுநூற்றில் சொல்லாட்சியால் பெயர் பெற்றவை வேட்கைப்பத்து, வேழப்பத்து. ஐங்குறுநூற்றில் பொருள் அமைப்பால் பெயர் பெற்றவை கிழத்தி கூற்றுப்பத்து, செவிலி கூற்றுப்பத்து, தோழி கூற்றுப்பத்து. ஐங்குறுநூற்றில் பொருள் அமைப்பால் பெயர் பெற்றவை கிழத்தி கூற்றுப்பத்து, செவிலி கூற்றுப்பத்து, தோழி கூற்றுப்பத்து. ஐங்குறுநூற்றில் முதற்பொருளால் பெயர் பெறுவன இளவேனிற் பத்து. ஐங்குறுநூறில் முதற்பொருளால் பெயர் பெறுவன இளவேனிற் பத்து. ஐங்குறுநூற்றில் கருப்பொருளால் பெயர் பெறுவன குரக்குப்பத்து, கேழற்பத்து, குயிர்பத்து, கிள்ளைப்பத்து, மஞ்ஞைப்பத்து, எருமைப்பத்து. ஐங்குறுநூற்றில் கருப்பொருளால் பெயர் பெறுவன குரக்குப்பத்து, கேழற்பத்து, குயிர்பத்து, கிள்ளைப்பத்து, மஞ்ஞைப்பத்து, எருமைப்பத்து. ஐங்குறுநூற்றில் அந்தாதி முறையில் அமைந்துள்ளது தொண்டிப்பத்து. ஐங்குறுநூற்றில் அந்தாதி முறையில் அமைந்துள்ளது தொண்டிப்பத்து. அம்மூவனார் பாடியது தான் தொண்டிப்பத்து. அம்மூவனார் பாடியது தொண்டிப்பத்து. தலைவியை வேட்கை பத்தில் பாடி சிறப்பித்தவர் ஓரம்போகியார். தலைவியை வேட்கை பத்தில் பாடி சிறப்பித்தவர் ஓரம்போகியார். ஐங்குறுநூற்றில் நூல் முழுவதையும் கற்று மகிழும் வேட்கையை எழச் செய்யும் பத்து வேட்கை பத்து. ஐங்குறுநூற்றில் நூல் முழுவதையும் கற்று மகிழும் வேட்கையை எழச் செய்யும் பத்து எதுன்னு கேட்டால் வேட்கை பத்து. ஆதன் அவினி போன்ற மலைநாட்டு வேந்தர் வரலாற்றை விளக்குவது தான் ஐங்குறுநூறு. ஆதன் அவினி போன்ற மலைநாட்டு வேந்தர் வரலாற்றை விளக்குவது தான் ஐங்குறுநூறு. செலவளங்குவித்த பத்து, வரவு சிறப்புரைத்த பத்து, உரிப்பொருள் அம்மை என்ற வனப்பிற்கு எந்நூலை எடுத்துக்காட்டாக கொள்வர்னா ஐங்குறுநூற்றைத்தான் எடுத்துக்காட்டாக கொள்வார்கள். செலவளங்குவித்த பத்து, வரவு சிறப்புரைத்த பத்து, உரிப்பொருள் அம்மை என்ற வனப்பிற்கு எந்நூலை எடுத்துக்காட்டாக கொள்வர்னா ஐங்குறுநூற்றைத்தான் எடுத்துக்காட்டாக கொள்வாங்க. ஐங்குறுநூற்றில் பேதை பருவம் களிரின் விளையாட்டுகள் கூறப்பட்டுள்ள பகுதி நெய்தல் திணை பாடல்கள். ஐங்குறுநூற்றில் பேதை பருவமும் களிரின் விளையாட்டுகள் கூறப்பட்டுள்ள பகுதி நெய்தல் திணை பாடல்கள். தாய்முகம் நோக்கி ஆமை குட்டி வளரல், முதலை தான் பெற்ற குட்டிகளையே தின்னல் போன்ற உயிரியற் செய்திகளை கூறக்கூடிய நூல் தான் ஐங்குறுநூறு. இது நெய்தல் திணை பாடல்களில் இடம்பெறுது. தாய்முகம் நோக்கி ஆமை குட்டி வளரலும் முதலை தான் பெற்ற குட்டிகளையே தின்னல் போன்ற உயிரியற் செய்திகளை கூறும் நூல் தான் ஐங்குறுநூறு. இந்த செய்தி இடம்பெறக்கூடியது நெய்தல் திணை பாடல்களில். பழந்தமிழரின் பழக்க வழக்கம், நம்பிக்கைகள் பற்றிய குறிப்புகள் இடம்பெறுவது ஐங்குறுநூறில்.
பழந்தமிழரின் பழக்க வழக்கம், நம்பிக்கைகள் பற்றிய குறிப்புகள் இடம்பெறுவது ஐங்குறுநூற்றில். ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படும் அரசர்கள் குட்டுவன், கடுமான், கிள்ளி, கொற்கை, கோமான். ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படும் அரசர்கள் யாருன்னு கேட்டால் குட்டுவன், கடுமான், கிள்ளி, கொற்கை, கோமான். ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படும் ஊர்கள் எது அப்படின்னு கேட்டால் தேனூர், ஆமூர், தொண்டி, வயலூர். ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படக்கூடிய ஊர்கள் எதுன்னு கேட்டால் தேனூர், ஆமூர், தொண்டி, வயலூர். ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படும் அணிகள் வளை, இலை, காஞ்சி, மேகலை, பாண்டில், சிலம்பு. ஐங்குறுநூற்றில் குறிப்பிடப்படும் அணிகள் வளை, இலை, காஞ்சி, மேகலை, பாண்டில், சிலம்பு. பகல் 12 மணியிலிருந்து பொழுதை கணக்கிடும் பழக்கம் இருந்தது பற்றி கூறும் நூல் ஐங்குறுநூறு. பகல் 12 மணியிலிருந்து பொழுதை கணக்கிடக்கூடிய பழக்கம் இருந்தது பற்றி கூறக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. உண்ணும் நீர்த்துறையில் தெய்வம் உறையும் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. உண்ணும் நீர்த்துறையில் தெய்வம் உறையும் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. திணைப்புனத்தில் பொய்ப்புலியின் உருவத்தை வைத்தனர் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. திணைப்புனத்தில் பொய்ப்புலியினுடைய உருவத்தை வச்சாங்க அப்படிங்கிற செய்தியை கூறக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. திணைப்புனத்தில் பொய்ப்புலியின் உருவத்தை வைத்தனர் என்ற செய்தியை சொன்ன நூலும் எதுதான்? ஐங்குறுநூறு. 7 அல்லது 8 பெண்கள் கைகோர்த்து ஆடும் குரவை என்ற விளையாட்டு வழக்கில் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. 7 அல்லது 8 பெண்கள் கைகோர்த்து ஆடக்கூடிய குரவைங்கிற ஒரு விளையாட்டு வழக்கத்தில் இருந்தது என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. நம்படப்பை தேன்மயங்கு பாலினும் இனிய அவர் நாட்டு உவலை கூவல் கீழ் மானுண்டு எஞ்சிய கழுலி நீரே என்ற பாடல் மூலம் தன்னுடைய இடத்தில் கிடைக்கும் தேனையும் பாலையும் விட என் தலைவனின் ஊரில் உள்ள கலங்கல் நீர் இனிமையாக இருக்கும் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. உவமையால் பெயர் பெற்ற நூல் ஐங்குறுநூறு. உவமையால் பெயர் பெற்ற நூல் ஐங்குறுநூறு. வணிகனின் கையில் உள்ள சுருக்குப்பை போல காணப்படுவது ஒரு மந்தி அவரை விதையை தன் வாயினுள் ஒதுக்கி கொண்டதாம் என்ற உவமை இருக்குல்ல, அது வணிகனுடைய கையில் உள்ள சுருக்குப்பை போல் காணப்படுகிறது என்ற உவமையை சொல்லுது. சேர பாண்டியராலும் திருக்கோவலூரை ஆண்ட காரி என்னும் வள்ளலாலும் ஆதரிக்கப்பட்டவர் தான் அம்மூவனார். சேர பாண்டியராலும் திருக்கோவலூரை ஆண்ட காரி என்னும் வள்ளலாலும் ஆதரிக்கப்பட்டவர் தான் அம்மூவனார். அம்மூவனாரால் சிறப்பாக பாடப்பட்டுள்ள பகுதி தொண்டி, மாந்தை, கொற்கை, கோவலூர். அம்மூவனாரால் சிறப்பாக பாடப்பட்டுள்ள பகுதி தொண்டி, மாந்தை, கொற்கை, கோவலூர். ஐங்குறுநூற்றில் ஒருவர் கூற்றில் அமைந்தது 20 பத்துகள். ஐங்குறுநூற்றில் இருவர் கூற்றில் அமைந்தது 16 பத்துகள். ஐங்குறுநூற்றில் மூவர் கூற்றில் அமைந்தது 10 பத்துகள். ஐங்குறுநூற்றில் நால்வர் கூற்றிலும் அமைந்தது 2 பத்துகள்.
ஐவர் மற்றும் அறுவர் கூற்றிலும் அமைந்துள்ள பத்துகள் தலா ஒரு பத்துகள். ஐங்குறு நூற்றில் ஒருவர் கூற்றில் அமைந்தது 20 பத்துகள். ஐங்குறு நூற்றில் இருவர் கூற்றில் அமைந்தது 16 பத்துகள். ஐங்குறு நூற்றில் மூவர் கூற்றில் அமைந்தது 10 பத்துகள். ஐங்குறு நூற்றில் நால்வர் கூற்றிலும் அமைந்தது 2 பத்துகள். ஐவர் மற்றும் அறுவர் கூற்றிலும் அமைந்துள்ள பத்துகள் தலா ஒரு பத்துகள். திருவாசகத்திற்கு முன்னோடியாக விளங்குவது வெறிப்பத்து, வேட்கைப்பத்து. திருவாசகத்திற்கு முன்னோடியாக விளங்குவது ஐங்குறு நூறுன்னு சொல்லலாம். அதில் வெறிப்பத்து, வேட்கைப்பத்து முன்னோடியாக விளங்குகிறது. பெற்றோர் தம் மகள் மணவாழ்விற்குரிய தகுதியை பெற்றுவிட்டனள் என்பதை உலகிற்கு உணர்த்த ஐங்குறுநூறு தெரிவிக்கும் செய்திதான் சிலம்புகளி நோன்பு. பெற்றோர் தம் மகள் மணவாழ்விற்குரிய தகுதியை பெற்றுவிட்டனள் என்பதை உலகிற்கு உணர்த்த ஐங்குறுநூறு தெரிவிக்கும் செய்திதான் சிலம்புகளி நோன்பு. ஐங்குறுநூற்றில் குறிக்கப்பட்டுள்ள பேரண் வெள்ளம். ஐங்குறுநூற்றில் குறிக்கப்பட்டிருக்கக்கூடிய பேரண் எதுன்னா வெள்ளம். போரில் வீரமரணம் அடைந்தவருக்கும் நடுகல் வழிபாடு செய்வது பற்றி செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. போரில் வீரமரணம் அடைந்தவருக்கும் நடுகல் வழிபாடு செய்வது பற்றி செய்தி கூறக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. நெல்வள பொழிக பொன் பெரிது சிறக்க விளைவயலே வருக இரவலர் பகைவர் புல் ஆர்க பார்ப்பார் ஓதுக பசியில்லாகுக பிணிசேன் நீங்குக வேந்து பகை தணிக யாண்டு பல நந்துக அறம் நனி சிறக்க அல்லது கெடுக அரசு முறை செய்க களவு இல்லாகுக என்ற பாடல் இடம்பெறும் நூல் ஐங்குறுநூறு. கலார் என்னும் ஊரின் தலைவன் மத்தி. கலார் என்னும் ஊரினுடைய தலைவன் யாருன்னா மத்தி. ஊரினும் பெரியது பேரூர், ஊரினும் சிறியது சிற்றூர். ஊரினும் பெரியது எதுன்னு கேட்டால் பேரூர், ஊரினும் சிறியது எதுன்னு கேட்டால் சிற்றூர். பழமையான ஊர் ஏதுன்னு கேட்டால் மூதூர். பழமையான ஊர் எதுன்னு கேட்டால் மூதூர். விளைக வயலே வருக இரவலர் என ஓட்டோய் யாயே என்ற பாடலை பாடியவர் ஓரம்போகியார். விளைக வயலே வருக இரவலர் என ஓட்டோய் யாயே என்ற பாடலை பாடியவர் ஓரம்போகியார். எரிமருள் வேங்கை இருந்த தோகை இளையணி மடந்தையிற் தோன்றும் நாட இனிது செய் தனையா நுந்தை வாழியர் நன்மனை வதுவை அயர இவள் பின்னிருங் கூந்தல் மலரணிந்தோயே என்ற பாடலை பாடியவர் கபிலர். குறிஞ்சி திணையில தலைவிக்கு தோழி கூறியது பற்றிய பாடல். எரிமருள் வேங்கை இருந்த தோகை இளையணி மடந்தையிற் தோன்றும் நாட இனிது செய் தனையா நுந்தை வாழியர் நன்மனை வதுவை அயர இவள் பின்னிருங் கூந்தல் மலரணிந்தோயே என்ற பாடலை பாடியவர் கபிலர். குறிஞ்சி திணையில தலைவிக்கு தோழி கூறியது. ஆதன் அவினி என்பவன் ஒரு சேர மன்னன். ஆதன் அவினி என்பவன் ஒரு சேர மன்னன். தைத்திங்களில் இளமகளிர் குளத்தில் நீராடி நோன்பு இருப்பர் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. தைத்திங்களில் இளமகளிர் குளத்தில் நீராடி நோன்பு இருப்பர் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. நடுநாட்கங்கள் என்பது நள்ளிரவு. நடுநாட்கங்கள் என்பது நள்ளிரவு. கால் நிறுத்திய பெரிய விளக்கு பாண்டில்.
கால் நிறுத்திய பெரிய விளக்கு பாண்டில். மண்ணை கொண்டு சிறுமியர் செய்யும் பொம்மை வண்டல் பாவை. மண்ணை கொண்டு சிறுமியர் செய்யும் பொம்மை வண்டல் பாவை. 7 அல்லது 9 பேர் கைகோர்த்து ஆடும் ஆட்டம் குறவை. 7 அல்லது 9 பேர் கைகோர்த்து ஆடும் ஆட்டம் குறவை. பாலை பண்ணை குறிப்பது பஞ்சுரம். பாலை பண்ணை குறிப்பது பஞ்சுரம். போரில் இறந்த வீரனுக்கு எடுக்கப்பட்ட அவன் பெயரும் புகழும் எழுதிய நடுகல் எழுத்துடை நடுகல். போரில் இறந்த வீரனுக்கு எடுக்கப்பட்டதும் அவன் பெயரும் புகழும் எழுதிய நடுகல் என்னதுன்னா எழுத்துடை நடுகல். ஆண்களுக்கு வலக்கண் துடித்தால் நல்லது, பெண்களுக்கு இடக்கண் துடித்தால் நல்லது என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. ஆண்களுக்கு வலக்கண் துடிச்சிச்சுன்னா நல்லது, பெண்களுக்கு இடக்கண் துடிச்சிச்சுன்னா நல்லது என்ற செய்தி கூறக்கூடிய நூல் எதுன்னு கேட்டால் ஐங்குறுநூறு. அரசர்களும் அமைச்சர்களும் போர் புரிய தங்கியிருந்த இடம் பாசறை. அமைச்சர்களும் அரசர்களும் போர் புரிய தங்கியிருந்த இடம் பாசறை. படைத்தலைவர்களும் வீரர்களும் தங்கியிருந்த இடம் பாடி. படைத்தலைவர்களும் வீரர்களும் தங்கியிருந்த இடம் பாடி. கட்டப்பட்ட ஊர் கட்டூர், அதை பாசறைன்னு சொல்லுவாங்க. கட்டப்பட்ட ஊர் கட்டூர், அதை பாசறைன்னு சொல்லுவாங்க. நனைய காஞ்சி சினைய சிறுமீன் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் ஓரம்போகியார் மருதத்திணையில. நனைய காஞ்சி சினைய சிறுமீன் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் ஓரம்போகியார் மருதத்திணையில. பூத்த கரும்பிற் காய்த்த நெல்லின் கழனியூரன் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் பேயனார் முல்லைத்திணையில. பூத்த கரும்பிற் காய்த்த நெல்லின் கழனியூரான் என்ற மேற்கோள் பாடலை பாடியவர் பேயனார் முல்லைத்திணையில. உளுந்து மாவினால் முறுக்கு சுற்றுதல், பார்ப்பனச் சிறார் குதிரையின் உச்சிப்பிடரி போல் குடுமி வைத்திருத்தல் என்ற செய்தி கூறும் நூல் ஐங்குறுநூறு. உளுந்து மாவினால முறுக்கு சுற்றுதல் பற்றியும் பார்ப்பனச் சிறார் குதிரையின் உச்சி பிடரி போல் குடுமி வைத்திருந்தாங்க அப்படிங்கிற செய்தியையும் சொல்லக்கூடிய நூல் ஐங்குறுநூறு. ஐங்குறுநூற்றில் இடம்பெறும் பாடல்களின் எண்ணிக்கை 500. சிற்றல்ல 3 அடிகள், பேரல்ல 6 அடிகள். திணைக்கு 100 பாடல்கள். ஒவ்வொரு திணையும் 10 பத்தாக பிரிக்கப்பட்டிருக்கு. ஐங்குறுநூற்றில் இடம்பெற்றிருக்கக்கூடிய பாடல்களின் எண்ணிக்கை 500. சிற்றல்லை 3 அடிகள், பேரல்லை 6 அடிகள். திணைக்கு 100 பாடல்கள். ஒவ்வொரு திணையும் 10 பத்தாக என்ன செஞ்சிருக்கு, பிரிக்கப்பட்டிருக்கு. மருத நூறு பாடியவர் ஓரம்போகியார், நெய்தல் நூறு பாடியவர் அம்மூவனார், குறிஞ்சி நூறு பாடியவர் கபிலர், பாலை நூறு பாடியவர் ஓதலாந்தையார், முல்லை நூறு பாடியவர் பேயனார். மருத நூறு பாடியவர் ஓரம்போகியார், நெய்தல் நூறு பாடியவர் அம்மூவனார், குறிஞ்சி நூறு பாடியவர் கபிலர், பாலை நூறு பாடியவர் ஓதலாந்தையார், முல்லை நூறு பாடியவர் பேயனார். ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறுநூற்றை தொகுத்தவர் யாருன்னா புலத்துறை முற்றிய கூடலூர் கிழார். ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறுநூற்றை தொகுப்பித்தவர் யானைக்கட்சேய் மாந்தரஞ்சேரல் இரும்பொறை. ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றில் கடவுள் வாழ்த்து பாடியவர் பாரதம் பாடிய பெருந்தேவனார். ஐங்குறுநூற்றின் கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. ஐங்குறுநூற்றினுடைய கடவுள் வாழ்த்து சிவனை பற்றியது. பழைய உரை ஒன்று இருக்குது. அது பத உரையாகவோ பொழிப்புரையாகவோ அமையாமல் உள்ளுரை, உவமம், இறைச்சி, பொருள் முதலியவற்றை நன்கு விளக்கி திரிசொற்களின் பொருளையும் புலப்படுத்துகிறது. இவ்வுரை 469 செய்யுள்கள் வரையில் தான் கிடைச்சிருக்கு. முற்றிலும் என்ன செய்யலை, கிடைக்கல. ஐங்குறுநூற்றில் பழைய உரை ஒன்று இருக்குது. அது பத உரையாகவோ பொழிப்புரையாகவோ அமையாமல் உள்ளுரை, உவமம், இறைச்சி, பொருள் முதலியவற்றை நன்கு விளக்கி திரிசொற்களின் பொருளையும் புலப்படுத்துகிறது. இவ்வுரை 469 செய்யுள் வரையில் தான் கிடைச்சிருக்கு. முற்றிலும் என்ன செய்யலை, கிடைக்கல. ஐங்குறுநூற்றை முதலில் பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாத ஐயர். உரை எழுதியுள்ளவர் ஔவை சு. துரைசாமி பிள்ளை. ஐங்குறுநூற்றை முதல்ல பதிப்பித்தவர் உ.வே. சாமிநாத ஐயர். உரை எழுதியுள்ளவர் ஔவை சு. துரைசாமி பிள்ளை. மருதத்திணையில் வேட்கைப்பத்து 1-10 பாடல்களில் குறிப்பிடப்படுவது ஆதன் அவினி என்ற சேர மன்னனை பற்றி. மருதத்திணையில் வேட்கை பத்தில் 1-10 பாடல்களில் குறிப்பிடப்படுவது ஆதன் அவனி என்ற சேர மன்னனை பற்றி. வெல்வோர் சோழர் ஆமூர் அன்ன என்னும் 56ஆம் பாடலில் குறிப்பிடப்படுவது பாண்டியர்களை பற்றி. வெல்வோர் சோழர் ஆமூர் அன்ன என்னும் 56ஆம் பாடலில் குறிப்பிடப்படுவது பாண்டியர்களை பற்றி. தின்தேர் தென்னவன் நல்நாட்டு உள்ளதை என்னும் 54ஆம் பாடலில் குறிப்பிடப்படுவது பாண்டியர்களை பற்றி. தின்தேர் தென்னவன் நல்நாட்டு உள்ளதை என்னும் 54ஆம் பாடலில் குறிப்பிடப்படுவது பாண்டியர்களை பற்றி. கைவன் மத்தி கலா அர் அன்ன என்னும் 61ஆம் பாடலடியில் குறிப்பிடப்படுவது மத்தி என்னும் ஊர் தலைவனை பற்றி. கைவன் மத்தி கலா அர் அன்ன என்னும் 61ஆம் பாடலடியில் குறிப்பிடப்படுவது மத்தி என்னும் ஊர் தலைவனை பற்றி. செங்கோர் குட்டுவன் தொண்டி அன்ன என்னும் 178ஆம் பாடலடியின் மூலம் குறிப்பிடப்படுவது சேரன் பற்றியும் தொண்டி பற்றியும். செங்கோர் குட்டுவன் தொண்டி அன்ன என்னும் 178ஆம் பாடலடியின் மூலம் குறிப்பிடப்படுவது சேரன் பற்றியும் தொண்டி பற்றியும். உள்ளுரை இறைச்சி மிகுதியும் இடம்பெற்றுள்ள சங்க இலக்கியம் ஐங்குறுநூறு. உள்ளுரை இறைச்சி மிகுதியும் இடம்பெற்றுள்ள சங்க இலக்கியம் ஐங்குறுநூறு.
என்னங்க, saharavai thaandatha ottagam சேனலில் முதுகலை பட்டதாரி ஆசிரியர் தேர்வுக்கான PGTRB தமிழுக்கு ஐங்குறுநூறுலேருந்து சில வினாவிடைகள் கொண்ட தொகுப்பை இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன். இது போன்ற பல நல்ல வீடியோக்களுடன் உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைகிறது saharavai thaandatha ottagam. saharavai thaandatha ottagam சேனலில் குறைந்த கட்டணத்தில் நீங்கள் படிக்கணும்னு நினச்சிங்கன்னா 9994947936ங்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். இது ஒரு அருமையான வாய்ப்பு. 100% உங்களுக்கு வெற்றியை தேடித்தரும். நன்றி, வணக்கம்.